வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஹர்ஷ டி சில்வா மீதான விசாரணையை கைவிட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர். நளின் பண்டாரவின் வாகன விபத்தில் சிக்கிய இளைஞன் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. பிரான்ஸ் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. பொது தேர்தலுக்கு அழைப்பு. கைது செய்யப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியான காரணம். ஜேவிபியில் இணைந்த முன்னாள் அதிகாரிகள் ஆளும் கட்சியை கடுமையாக சாடல். ஒரு தாய் பிள்ளைகளைப் போல நாட்டை கட்டியெழுப்ப கைகோர்ப்போம். தமிழக முதலமைச்சரை நேரில் சந்தித்த இலங்கையின் வர்த்தக ராஜாங்க அமைச்சர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா மீதான மரண அச்சுறுத்தல்கள் குறித்த விசாரணையை குற்றவியல் புலனாய்வுத்துறை கைவிட்டுள்ளது. அத்தகைய விசாரணையை தேவையில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியதை அடுத்து இந்த விசாரணை இடைநிறுத்தப்பட்டதாக குற்றப்புலனாய்வுத்துறையினர் தெரிவித்துள்ளனர். முன்னதாக இணைய விசா தொடர்பில் நாடாளுமன்ற குழுவின் ஊடாக விசாரணைகளை நடத்த வேண்டாம் என்று கூறி ஹர்ஷவுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக நாடாளுமன்றத்தின் சிறப்புரிமை பிரச்சினை எழுதப்பட்டது. இதனையடுத்து இதனை விசாரணை செய்யுமாறு பொது பாதுகாப்புத்துறை அமைச்சர் டிரான் அலஸ் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டன. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார பயணித்த சொகுசு வாகனம் மோதியதில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட இளைஞன் தொடர்ந்தும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஜூன் மாதம் மூன்றாம் தேதி கொழும்பு கண்டி பிரதான வீதியில் கொங்கஸ்தேனிய சந்திக்கு அருகில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சிகரிய ஹல்கடின பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான ஷனுகா ரவிந்து என்ற இளைஞனே விபத்தில் சிக்கியுள்ளார். வட்டுப்பிட்டியவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட போதிலும் சுயநினைவின்றி இருக்கும் இளைஞனின் உயிர் இயந்திரங்களினால் பராமரிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குறித்த இளைஞன் தாயாரை இழந்துள்ளதாகவும் அவரது தந்தை தற்போது மனக்குழப்பத்தில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரன் அந்த நாட்டின் நாடாளுமன்றத்தை கலைப்பதாக அறிவித்துள்ள நிலையில் பொது தேர்தலுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல்களில் தனது கட்சி பேரழிவு காரணமாக முடிவுகளை சந்தித்ததை அடுத்து ஒரு விரைவான தேர்தலுக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். மரைன் லூ பெனின் தீவிர வலதுசாரி தேசிய பேரணி கட்சியின் பிரான்சில் ஐரோப்பிய நாடாளுமன்ற வாக்குகளில் சுமார் முப்பத்தி இரண்டு வீதம் வெற்றியை பதிவு செய்துள்ளது. இது மேக்ரோனின் மையவாத ஐரோப்பிய சார்பு மறுமலர்ச்சி கட்சி பெற்றுக்கொண்ட பதினைந்து வீதத்திற்கும் குறைவான வாக்குகளை விட இரண்டு மடங்கு அதிகமாகும். எதுவும் நடக்கவில்லை என்று பாசாங்கு செய்ய முடியாது என்று கூறி மேக்ரோன் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் தனது அரசாங்கத்திற்கு நல்லதல்ல என்றும் ஒப்புக்கொண்டார். மேலும் தேசியவாதிகளின் எழுச்சி பிரான்சிற்கும் ஐரோப்பியாவிற்கும் ஆபத்தானது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் மேக்ரோன் ஒரு பலவீனமடைந்த ஜனாதிபதி என்று தேசிய பேரணியின் முன்னணி வேட்பாளர் ஜோர்டன் பார்டெல்லா தெரிவித்துள்ளார். இதன்படி பிரான்சில் ஜூன் முப்பது மற்றும் ஜூலை ஏழு ஆகிய திகதிகளில் இரண்டு சுற்று வாக்குப்பதிவு நடைபெறும் என்று ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் பிரான்ஸ் ஜனாதிபதியின் இந்த அறிவிப்பு பெரும் ஆச்சரியம் அளிப்பதாக அந்த நாட்டின் அரசியல் விஞ்ஞானி டொமினிக் மேசி சுட்டிக்காட்டியுள்ளார். பிரான்சில் ஒலிம்பிக் போட்டிகள் இடம்பெறுவதற்கு இன்னும் சில வாரங்களே இருக்கும் நிலையில் ஜனாதிபதி நாடாளுமன்றத்தை கலைக்க முடிவு செய்வார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை என அவர் மேலும் கூறியுள்ளார். ஹத்ரலியத்த துன்பனே உள்ளூராட்சி சபையின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஹத்ரலியத்த காவல்துறையினரால் இரண்டு கசிப்பு போத்தல்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹத்ரலியத்த காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பொல்வத்த பிரதேசத்தில் உள்ள தனது வீட்டிற்கு அருகில் உள்ள இடத்தில் சட்டவிரோதமாக கசிப்பு விற்பனை செய்த வேளையில் இவர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டவிரோதமாக கசிப்பு விற்பனை செய்வதாக காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் அவரை அழைத்து அந்த தொழிலிலிருந்து விடுபடுமாறு எச்சரித்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் எச்சரிக்கைகளை ஏற்க முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கசிப்பு விற்பனை செய்தபோது கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹைதராலியத்த காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதுடன் சந்தேக நபர் இன்று கண்டி நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் காவல்துறை கூட்டமைப்பில் சேர வேண்டாம் என்றும் கடும் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டன என முன்னாள் சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் ரவி செனவிரட்ன குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பாக தம் மீது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். மகரகமையில் இடம்பெற்ற காவல்துறை கூட்டமைப்பின் ஆரம்ப கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில் தனது ஆளும் கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் அழுத்தங்களை பிரயோகித்ததாக முன்னாள் சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை முன்னைய அரசாங்கத்தின் கீழ் அரசியல் பழிவாங்கல் மற்றும் அநீதியை எதிர்கொண்ட முன்னாள் குற்றவியல் புலனாய்வுத்துறையின் முன்னாள் இயக்குநருக்கு நீதி வழங்கப்படும் என்று ரவி செனவிரட்ன தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் ஓய்வு பெற்ற போலீஸ் கூட்டமைப்பில் முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரட்ன மற்றும் குற்றப்புலனாய்வுத்துறையின் முன்னாள் பணிப்பாளர் சானி அபேசேகர ஆகியோர் இணைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிங்களம், தமிழ், முஸ்லிம் மற்றும் பேர்கள் ஆகிய எந்த இனமாக இருந்தாலும் ஒரு தாய் பிள்ளைகள் போன்று நாட்டை கட்டியெழுப்புவதற்கு கைகோர்க்க வேண்டுமென எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை கிளிநொச்சியில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் தொடர்பில் பேசுவதற்கு பல தலைவர்கள் அஞ்சுவதாகவும் மற்றும் எதிர்கால தமது அரசாங்கத்தில் பதிமூன்று முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் கூறியுள்ளார். மேலும் இவ்வாறானவர்கள் அரசியல் சந்தர்ப்பவாதிகள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளதுடன் ஏனையவர்களைப் போன்று அல்லாது நேர்பட பேசும் பழக்கமுடைய தாம் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த இலங்கையின் வர்த்தக ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த கலந்துரையாடலானது இன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது தமிழகத்தில் உள்ள இலங்கை அகதிகளுக்கு ஆற்றி வரும் வீட்டு திட்டம் மற்றும் ஏனைய நலனொன்புகை திட்டங்கள் தொடர்பாக கலந்துரையாடியுள்ளது. அத்துடன் இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சியின் போது மேற்கொண்ட நலத்திட்டங்களுக்கு வர்த்தக ராஜாங்க அமைச்சர் நன்றியை தெரிவித்துள்ளார். இதேவேளை வியாழேந்திரன் இலங்கை மக்களின் தேவை மற்றும் இந்திய முதலீடுகளின் அவசியம் தொடர்பாக கலந்துரையாடியுள்ளார். மேலும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் தலைமையிலான திமுக கூட்டணி வெற்றி பெற்றமைக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.